Welcome to M I Kuttys நண்பர்களே. நாங்கள் வந்து பீச்சுக்கு வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து ஃபாதர்ஸ் டே. அவங்க அப்பா வந்து பீச் கூப்பிட்டு வந்து பசங்க கூட விளையாடிட்டு இருக்காரு. வாங்க பார்க்கலாம். ஆயிஷா, சும்மா சும்மா கீழே விழாத. எதுக்கு வேணும்னே சும்மா விழுற? ஏய், ஆயிஷுக்கும் தள்ளுங்க. ஆயிஷு பால் அடி. ஆயிஷு நீ அடி அடி, அப்பாக்கு அடி போய். என்ன குதிரை கூட விளையாட போறியா? அப்பாக்கு தள்ளு. ஐஷா, அப்பாக்கு பால் போடு. இங்க வா. ஏய், குதிரை பயப்படுறோம். எதுக்கு நாய் கூடவே ஓடுது? டேய் வேந்துரு. அங்க பாரு, நாய் சண்டை போட போகுது. ஏங்க, எதுக்குங்க நாயெல்லாம் இப்படி நிக்குது?
இதே மாதிரி தான் நேற்று போன பீச்சில் இதே நாய் கூட தான் போட்டா. இந்தாப்பா.
மண்ணு போடாத ஐஷு. ஏன்னா நாய்கிட்ட பால் போட்ட?
அதான் அப்பாவுக்கு ஸ்ட்ரைட்டாக போட தெரியாம வந்து
சரி, ஏங்க ஐஷுக்கு தள்ளு.
இப்படி வந்துருச்சுடா.